Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் Nick Kitchenல ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதா இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மூணு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு சமைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. இப்போ காய்கறிகளை பார்த்துடலாம். மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், மூணு கேரட், ரெண்டு உருளைக்கிழங்கு. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நான் குக்கர் எடுக்காமல் நான்ஸ்டிக் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை சேர்த்துக்குங்க. இதை குக்கரில் நீங்கள் செய்யணுன்னாலும் செய்யலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் லைட்டாக கீறிட்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகாவை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க மூணு தக்காளியை சேர்த்துக்குங்க. தக்காளி சீக்கிரம் மசியறதுக்காக இது கூடவே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்குங்க. நான் வந்து கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ அடுப்பு தீயை குறைச்சி வச்சு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. மீல் மேக்கர் நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நல்லா வெந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுப்பு தீயை இப்போ கூட்டி வச்சுக்குங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதும் இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறதுக்காக ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரைக்கட்டு புதினாவை சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி இருந்தால் அதையும் சேர்த்துக்குங்க. என்கிட்ட இல்லாததுனால அதை சேர்க்கல. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை சேர்த்துக்குங்க. நான் வந்து கேரட், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். பீன்ஸ், பட்டாணி, காலிஃப்ளவர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதை மூடி வச்சு வேக விடலாம். அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்குங்க. ரெண்டு நிமிஷம் இதை மூடி வச்சு வேக வச்சா போதும். இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய மசாலாவை பார்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ எடுத்து வச்சிருக்க மசாலாவை இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. மசாலா சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதும் இது கூட நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. தயிர் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் இதை மூடி வச்சு வேக விடுங்க.
இப்போ கழுவி ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்க மீல் மேக்கரை தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்குங்க. மீல் மேக்கரை கடைசியாக சேர்த்துக்குங்க. இல்லைனா இதில் இருக்க தண்ணியை மீல் மேக்கரே உறிஞ்சி எடுத்துரும். அதனால் கடைசியாக சேர்த்துக்குங்க. இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு இதுக்கு சேர்க்க வேண்டிய தண்ணியை சேர்த்துக்குங்க. நான் ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை சேர்க்குறேன். ஏன்னா சீக்கிரம் குக் ஆகணுன்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி சூடு பண்ணி தண்ணியை சேர்க்குறேன். இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய உப்பையும் சேர்த்துக்குங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சுடு தண்ணியை நம்ம சேர்க்கும் போது ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ நம்ம லஞ்ச் ரெடி பண்ணும் போது சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். அரிசி நல்லா குக் ஆகிற வரைக்கும் அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுக்குங்க. தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் இப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி செய்யும் போது நீங்கள் கடையில் எந்த பிராண்ட் பிரியாணி அரிசி வாங்கினாலும் ஒரே மாதிரி வெந்து வரும், குழையாமல் அதே மாதிரி நல்லாவும் வெந்து வரும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சேர்த்துருக்க தண்ணி நல்லா வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்குங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. லைட்டாக கலந்து விட்டால் போதும். இப்போ இதை மூடி வச்சு இருபது நிமிஷம் வேக விடலாம். இருபது நிமிஷம் தம்மில் வேக வைக்க நேரம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வைங்க, சரியாக இருக்கும். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வெந்திருக்கு, குழையாமல் அதே சமயம் உடையாமல் நல்லா வெந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கூட வெங்காய பச்சடியும் ஒரு வேக வச்ச முட்டையும் இருந்தால் போதும், ஈஸியான லஞ்ச் ரெடி ஆயிரும். இதை உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா அம்மா ஒரு டிஃபன் பாக்ஸ்லாம் எனக்கு பத்தாது, ரெண்டு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விடுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி டேஸ்ட்டான வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.